தட்டி விட்டுருங்க கமெண்ட் பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு லைக்கையாச்சும் போட்டு போங்க இப்போ எப்படி வந்து நம்ம இலவசமா கேஸ் சிலிண்டர் வாங்குறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இலவசமா கேஸ் சிலிண்டர் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு வெளியிட்டு இருக்காங்க இப்ப இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கேஸ் சிலிண்டர் அதோட மானியம் வெறும் முப்பது ரூபா அப்படிதான் கிடைக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்றீங்க ஃப்ரீயா போய் கொடுக்க போறாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேள்வி கேக்குறீங்க அவங்களுக்கான வீடியோன்னு கூட இதை சொல்லலாம் ஃபர்ஸ்ட் வந்து உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டம் சொல்லி டூ பாயிண்ட் ஜீரோன்னு ஒரு திட்டம் இருக்கு அது மூலமா பாத்தீங்கன்னா பெண்கள் அனைவருக்குமே இந்த இலவசமா கேஸ் சிலிண்டர் வந்து வழங்கப்பட்டு வந்துட்டு மத்திய அரசால இதற்கு யாரெல்லாம் தகுதி வாய்ந்தவங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழுள்ள பெண்கள் பாமர மக்கள் இவங்க அனைவருமே வந்துட்டு தகுதி வாய்ந்தவர்கள் தான் இந்த திட்டம் மூலமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் இலவசமா கொடுத்து பன்னிரண்டு மாசத்துக்கான சிலிண்டரும் வந்து கொடுக்கப்படுது இதற்கான ரூபாய் முன்னூறு ரூபா மாசம் மாசம் வந்து உங்களோட அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிடும் அதுதான் உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டம் டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லி சொல்றாங்க இதற்கு என்ன தகுதி இருக்கணும் எப்படி அப்ளை பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட அனைத்து பெண்களுமே இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம் ஆனா விண்ணப்பிக்கிற பெண் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எந்த கேஸ் இணைப்பிலையும் வந்து இணைஞ்சிருக்க கூடாதுன்னு சொல்லி இருக்காங்க அது மட்டும் இல்லாம இந்தியாவை சேர்ந்த பெண்ணாதான் தான் இருக்கணும் அதர் கண்ட்ரீஸா வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்காங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாவே இந்த உஜ்வலா கேஸ் சிலிண்டர் திட்டத்தில் இணைஞ்சிட முடியும் அது மட்டும் இல்லாமல் பட்டியல் வகுப்பு பழங்குடி குடிமக்கள் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் அந்தயோதியா அன்ன யோஜனா பழங்குடிகள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் தேயிலை மற்றும் முன்னாள் தேயிலை தோட்ட பழங்குடியினர் நதியோர தீவுகளில் வசிக்கும் மக்கள் ஆகிய ஏழு பிரிவுகளின் கீழ் உள்ளவர்களுக்கும் இந்த திட்டத்தின் மூலம் பயன் பெறலாம் அப்ளை பண்றதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நகராட்சி தலைவர் அப்படி இல்லைன்னா பஞ்சாயத்து தலைவர் வந்து வழங்கியிருக்க வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்கள் அப்படின்ற ஒரு சர்டிபிகேட் ஆதார் கார்டு வாக்காளர் அட்டை அப்புறம் கார்டு குடும்ப உறுப்பினர்களின் ஆதார் நம்பர் உங்க குடும்பத்தில் இருக்கவங்களோட ஆதார் நம்பர் அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஜாதி சான்றிதழ் அப்புறம் உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் விண்ணப்பதாரரின் ஒப்புதல் கடிதம் இது மட்டும் இல்லாமல் பாஸ்புக் ஜெராக்ஸ் இதெல்லாம் வந்து கட்டாயமா வேணும்னு சொல்றாங்க அப்ளை பண்றதுக்கு இப்ப எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லி சொல்றேன் டபிள்யூ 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 டாட் பி டாட் ஜிஓவி டாட் ஐஎன் இப்படின்ற வெப்சைட் குள்ள ஃபர்ஸ்ட் போயிடணும் அதுக்கப்புறம் உஜ்வாலா டூ பாயிண்ட் ஜீரோ திட்டம் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் விண்ணப்ப படிவத்தில் கேட்டுள்ள பெயர் முகவரி ஜந்தன் கணக்கு அப்படி இல்லைனா நீங்க வச்சிருக்க பேங்க் அக்கௌண்டோட கணக்கு ஆதார் எண் இது எல்லாம் வந்துட்டு விவரங்களை கேட்டுருக்கோம் அதை வந்து நீங்க ஃபில் பண்ணணும் ஃபில் பண்ண பின்னாடி உங்களோட அடையாள ஆவணங்கள் அதாவது டாக்குமெண்ட்ஸ் கேட்கும் அதை அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க வந்துட்டு இதுக்கு எலிஜிபிளா இல்லையா அப்படின்றது தெரிய வந்துடும் தெரிஞ்சதுமே நீங்க தகுதியானவரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிலிண்டர் இணைப்பு வந்து உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டம் மூலமா ஈஸியா நீங்க இலவசமா கேஸ் சிலிண்டரை பெற்றிருக்கலாம் ஸோ இதுல ஏதாச்சும் டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க என்னன்னு சொல்லி நான் ரெட்டிஃபை பண்றதுக்கு தயாரா இருக்கேன் மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்